நினைவுகளின் ரத்தங்கள் நிறமற்றவை. வராமல் போகாது, வந்தாலும் போகாது, நிம்மதி தராது, பிரிய துணியாது, பின்னாளில் இல்லாது, உளைச்சலை கெடுக்காது, உறக்கத்தை கொடுக்காது காதல். கண்கள் சொல்லத் துடிக்கும், இதழ்கள் மெல்லத் தயங்கும், இதயம் சத்தியமே செய்துவிடும். மறக்க நினைத்தாலும் அந்த முகம் மீண்டும் புன்னகைக்கும், மீறாமல் பூவை வைக்கும், மீளாமல் புதிதாய் தைக்கும். எனக்கு என்னை பிடிக்கவில்லை, மூன்றாம் பத்தி காரணமா என்றால் இல்லை, முடிவு செய்தது கவிதையின் இறுதி வரிகள். காதல் என்பதே ஒரு அடிமைச் சங்கிலி, தானாக மாட்டிக்கொள்ளும் தங்கச் சங்கிலி, தனிமையில் மாட்டிவிடும் தரமான சாகும் வலி. தனிமையில் மாட்டிவிடும் தரமான சாகும் வலி. வலிக்கிறது என்றாலும் உன்னை விடாது, அதற்கு வலி தெரியாது, அதனால் நீயும் விட முடியாது. நினைவுகள் காயங்கள் ஆகும், கண்ணீர்தான் இரத்தம் ஆகும், நினைவுகளின் இரத்தங்கள் நிறமற்றவை ஆகும். உன்னை பிரிந்தாலும் நான் இருக்கிறேன், உயிரோடு மட்டும் இருக்கிறேன், உயிர் நீயின்றி உலகோடு ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறேன். வெறுப்பை கற்றுக்கொள்ள முடியவில்லை, நினைவை பெற்றுக்கொள்ள நீயும் இல்லை. உன்னை நினைக்கும் வலிமையே வலியாகி போனது, இதயத்தின் இனிமையே பலியாகி போனது. உன்னை தவிர்த்து ஒரு நாளும் துவங்கவில்லை, நினைவை தவிர்த்து பல நாளும் தூங்கவில்லை, உன் பெயரில்லாமல் என் சுவாசம் நிறையவில்லை. காதலில் ஜெயித்தவன் இல்லை, தோற்றவன் இல்லை, ஆனால் எப்போதும் வலித்தவனே இருக்கிறான். முதல் பத்திக்கு அர்த்தம் இப்போது புரியலாம். நீ வாழ்ந்த இதயத்தில் வேறு யாருக்கும் இடமில்லை என்பதை எனக்கு புரிய வைக்கிறது, ஆனால் எனக்கே அதில் இடமில்லை. என் இதயம் என்னையே என்னை வெறுக்க வைக்கிறது. அதனால் நான்காம் பத்தி.